கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கிய சிறை காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட சிறைச்சாலையில் சுமார் 120க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களை பார்க்க வரும் பெண் உறவினர்களிடம் சிறை காவலர் சுரேஷ்குமார் செல்போனில் பேசி தொந்தரவு அளித்து வருவதாக 3 விசாரணை கைதிகள் கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளருக்கு அடுத்தடுத்து புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறை விஜிலன்ஸ் சப் இன்ஸ்பெக்டர் கணேசனும் கோவை மத்திய சிறை ஜெயிலர் சரவணகுமாரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விசாரணை நடத்தினர். இந்நிலையில் சித்தோடு காவல் நிலைய பகுதியில் குட்கா கடத்தியதாக கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள விசாரணை கைதியை பார்க்க அவரது மனைவி மனு அளித்தபோது, ஏற்கனவே சர்ச்சையில் சிக்கி விசாரணையில் உள்ள சிறை காவலர் சுரேஷ்குமார் பணம் பெற்றுக்கொண்ட பின்னரே பார்க்க அனுமதித்து வருவதாக புகார் அளித்தார். இந்த புகாரின் மீது கோவை மத்திய சிறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் குற்றச்சாட்டுக்கள் உண்மை என தெரிய வந்ததை தொடர்ந்து சிறை காவலர் சுரேஷ்குமாரை கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டனர். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சுரேஷ்குமார் ஏற்கனவே கடலூர் மத்திய சிறையில் பணியில் இருந்தபோது சிறை கைதிகளுக்கு கஞ்சா கொடுத்த வழக்கில் துறை ரீதியாக தண்டனை அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது கைதிகளின் பெண் உறவினர்களிடம் செல்போனில் தொந்தரவு கொடுத்தது, கைதிகளை பார்க்க வருபவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டது உள்ளிட்ட புகாரின் அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.